aadi maasam வந்துட்டாலே அம்மன் கோயில்கள்ல களைகட்டும். திருவிழாக்கள்ல ரொம்பவே முக்கியமானதும் சைவமும் வைணவமும் ஒன்றேங்கிற அரிய தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா தான் ஆடி தபசு. அன்னை பராசக்தி கோமதி அம்மனா வடிவெடுத்து ஊசி முனையில நின்னு கடுந்தவம் செஞ்சு சங்கர நாராயணராக தரிசனம் பெற்ற திருநாள் தான் இது. இந்த வீடியோல ஆடி தபசோட பழமையான வரலாறு, இந்த விழா ஏன் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுது, அதோட ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம், ஆடி தபசு வழிபாடுகள்ல ரொம்ப முக்கியமான ஆடி சுற்றுனா என்ன, ஆடி தபசு அன்னைக்கு அன்னைய வழிபட்டா என்ன பலன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இந்த புண்ணிய நாள்ல சங்கரன் கோவில்ல என்னென்ன விசேஷங்கள் நடக்கும்னு எல்லாத்தையும் ரொம்பவே சுவாரஸ்யமா பார்க்கலாம் வாங்க. இந்த மகத்தான திருவிழாவோட தெய்வீக மகிமைகளை முழுமையா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள சங்கரன் கோவில்ல ஆடித்தபசு விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையா தேரோட்டத்தோட கொண்டாடுறாங்க. இதுக்கு காரணம் ஆடித்தபசு விழா உருவானதே சங்கரன் கோவில் தளத்துலதான். ஆடி தபசுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல சங்கரன் கோயில் திருத்தலத்தின் வரலாற பத்தி தெரிஞ்சுக்கணும். சைவமும் வைணவமும் பிளவுபடக்கூடாதுங்கிறதுக்காக அரணும் அரியும் ஒண்ணுதாங்கிறத உலகுக்கு உணர்த்தும் விதமாக இறைவன் சங்கர நாராயணராக தோன்றிய அற்புதமான திருத்தலம் சங்கரன் கோவில் சங்கர நாராயணர் ஆலயம். இங்க சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் இணைந்து ஒரே உடலாக காட்சி தர்றாங்க. சிவனாரும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரராக எப்படி காட்சி தர்றாங்களோ அதே போல சிவனாரும் பெருமாளும் ஹரனும் ஹரியுமாக காட்சி தரும் ஒப்பற்ற திருத்தலம். தபசுனா தவன்னு பேரு. இப்ப இருக்கிற கோமதி அம்மன் சன்னதிக்கு முன்னாடி நடு மண்டபத்துல நாகசுனை ஒண்ணு இருக்குது. இந்த நாகசுனை இருக்கும் இடத்துல அந்த காலத்துல சங்கன் பதுமன்கிற ரெண்டு நாக அரசர்கள் வாழ்ந்து வந்தாங்க. இவங்கள சங்கன்கிறவரு சிவபெருமானையும் பதுமன்கிறவர் பெருமாளையும் வழிபட்டு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தான் வணங்கும் கடவுள் தான் பெரியவருங்கிற வாக்குவாதம் வரும். நாளடைவுல இது பெரிய பிரச்சனையா மாறிடுச்சு. இதனால இதுக்கு தீர்வு காண அன்னை பராசக்தி கிட்ட ரெண்டு பேரும் போனாங்க. சிவன் விஷ்ணு ரெண்டு பேர்ல யார் பெரியவங்கன்னு தங்களோட சந்தேகத்தை கேட்டாங்க. இத கேட்ட அன்னை ரெண்டு பேரும் ஒண்ணுதான்னு சொன்னாங்க. இதை எப்படி நாங்க ஏத்துக்கிறதுன்னு பார்வதி தேவி கிட்டயே கேட்டாங்க. அதுக்கு உரிய காலம் வரும்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சாங்க அம்பிகை. அப்புறம் சிவபெருமான்கிட்ட போய் அம்பிகை நாக அரசர்கள் மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஹரியும் ஹரனும் ஒண்ணுதாங்கிறத உணர்த்த இருவரும் சேர்ந்து காட்சி தரணும்னு கேட்டாங்க. ஆனா சிவபெருமானோ அது அவ்வளவு எளிதானது இல்ல, ஒரு பெரிய விஷயம் நடக்கணும்னா அதுக்கு பெரிய தவம் செஞ்சிருக்கணும்னு சொன்னாரு. இந்த சிறப்பான விஷயம் நடக்கணும்னா தானே உலக நன்மைக்காக தவம் செய்வதாக சொன்னாங்க அம்பிகை. இதை ஏத்துக்கிட்ட சிவபெருமான், முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்துல என்னை நோக்கி தவம் செஞ்சிட்டு இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நீயும் தவம் செய், உரிய காலம் வரும்போது நாங்கள் உனக்கு காட்சி தருவோம்னு சொன்னாரு. அம்பிகை தவக்கோலத்தோட புறப்பட்டப்ப தேவலோக பெண்கள், பணிப்பெண்கள்னு எல்லாரும் அன்னையுடன் தாங்களும் வருவதாக சொல்லி பசுக்களின் வடிவுல கூட்டமா அன்னையோட புன்னை மர வனத்துக்கு வந்தாங்க. அங்க ஊசி முனை மேல ஒற்றை கால்ல நின்னு அம்பிகை கடும் தவம் செய்தாங்க. அவங்களோட தவம் செய்யும் காட்சியே சங்கரன் கோயிலோட இன்னொரு அற்புதமானது. இந்த தளத்துல தவ கோலத்துல கோமதியம்மன் காட்சி தர்றாங்க. தேவர்கள், முனிவர்கள், அம்பிகை எல்லாரோட தவத்துக்கும் மகிழ்ந்து ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணராகவும் இணைந்த வடிவமாக சங்கர நாராயணராக இறைவன் காட்சி தந்த திருநாள் தான் aadi thabasu திருநாளா கொண்டாடப்படுது. கோவாகிய பசு கூட்டத்தோட மதி போன்ற அழகிய முகத்தோட வந்து தவம் செய்ததால இந்த அம்பிகைக்கு கோமதி அம்மன்னும் ஆவுடை நாயகின்னு பேர் வந்துச்சு. கோமதிங்கிற சொல்லுக்கு பசு கூட்டத்தோட வந்து மதியாகிய ஞான நுட்பத்தால ஊசி முனையில நின்னு தவம் செய்த அன்னையின் வைராக்கியத்தை குறிப்பதாக அர்த்தம். சங்கரன் கோவில் சிவ தலமாக இருந்தாலும் இங்க பிரதான தெய்வமாக கோமதி அன்னையே அருள் புரிகிறாங்க. aadi thabasu அன்னைக்கு மஞ்சள் ஆடையில தவ கோலத்துல கோமதி அம்மன் காட்சி தரும் வைபவமும் சங்கர நாராயணர் திருக்காட்சி அளித்த வைபவமும் நடைபெறுது. மேலும் மகா யோகினி சக்தி பீடம்னு போற்றுது புராணம். கோமதி அன்னையின் கருணையும் கடாட்சமும் சொல்லில் அடக்க முடியாதது. அதனாலதான் சங்கரன் கோவில் மற்றும் சுற்று வட்டார ஊர்கள்ல பெண் குழந்தை பிறந்தா கோமதினே பேர் வைக்கிறாங்க. இப்பவும் அந்த வழக்கம் இருந்து வருது. இங்க பிறக்கிற குழந்தைகளை தத்து கொடுத்து வாங்குற சடங்கும் செய்யறாங்க. தவம் இருந்த கோமதி அன்னைக்கு ஆடி மாதத்தின் பௌர்ணமி உத்திராட நட்சத்திர நாள்ல தான் சிவனாரும் பெருமாளும் சங்கர நாராயணராக சங்கர லிங்க மூர்த்தியாகவும் காட்சி தந்தாங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஆடி பௌர்ணமிக்கு முன்னதாக ஆடி தபசு விழா வெகு விமரிசையா கொண்டாடப்படுது. சங்கரன் கோவில்ல 12 நாள் விழாவா கோலாகலமா கொண்டாடப்படுது. சங்கர நாராயண சுவாமி திருக்கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் எத்தனை மணி நேரம் ஆனாலும் காத்திருந்து அன்னை கோமதிய வழிபட்டுட்டு போறாங்க. காரணம், வேண்டத வேண்டியபடியே கொடுக்கும் தெய்வமாக இந்த அம்பிகை இருக்காங்க. கோமதி அம்பாள் சன்னதியில கோமதி அம்மாளுக்கு நேர் எதிரில பல அற்புதங்களை நிகழ்த்தும் ஸ்ரீ சக்கர குழி இருக்குது. இந்த சக்கர குழியில அமர்ந்து எதை நினைச்சு தியானம் செய்யறோமோ அது கண்டிப்பா கிடைக்குங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. கோமதி அம்பிகை சன்னதிக்கு பிரகார வாயு மூலையில உள்ள புற்றுமண் பிணிதீர்க்கும் மாமருந்து. தீராத வியாதிகளையும் விரட்டும் சக்தி வாய்ந்தது புற்றுமண். இந்த புற்றுமண் வைத்திருக்கும் வீடுகள்ல பாம்புகளால ஏற்படும் கனவு தொல்லையோ வர்றது இல்ல. சங்கரன் கோவில்ல ஆடி தபசு வழிபாடுகள்ல ரொம்ப முக்கியமானது ஆடிச்சுற்று. சங்கரலிங்க சுவாமி, சங்கர நாராயண சுவாமி, கோமதி அம்மன் இந்த சன்னதிகளை உள்ளடக்கிய கோவில் வெளிப்பிரகாரத்தை 108 முறை சுத்துறது தான் ஆடிச்சுற்று. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் கோவில்ல ஆடி தபசு விழா கொடியேறிய பின்னாடிதான் ஏராளமான பக்தர்கள் கோவில் பிரகாரத்தை 101, 501, 1001ங்கிற எண்ணிக்கையில சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆடி தபசு திருவிழாவோட கொடியேற்றத்துல இருந்து அம்பாள் திருக்காட்சி தரும் தபசு காட்சிக்கு முன்னதாக ஆடி சுற்று சுத்தி முடிக்கணுங்கிறது குறிப்பிடத்தக்கது. வயசு வித்தியாசம் இல்லாம குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஆடி சுத்து சுத்துவாங்க. ஆடி சுற்று சுத்துவதால ஒரு கால்ல நின்னு தவம் செய்யும் அம்பாளின் கால் வலிய தாங்கள் ஏற்பதாக பக்தர்கள் நம்புறாங்க. அம்பாளும் இப்படி தனது கால் வலியை ஏற்கும் பக்தர்களின் வாழ்க்கையில கஷ்டங்களையும் சோதனைகளையும் அகற்றுவதாக ஐதீகம். வாழ்க்கையில தள்ளி போகும் சுப நிகழ்ச்சிகள் உடனே நடக்கும், நினைத்தது நிறைவேறும். இந்த ஆண்டு ஆடி தபசு திருநாள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆடி மாதம் 22ஆம் தேதி வருது. இந்த நாள்ல சங்கரன் கோவில் போக வாய்ப்பு இருக்கிறவங்க அங்க போய் கோமதி அம்மனை தரிசனம் செய்யலாம். அப்படி முடியாதவங்க பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வரலாம். ஆடி தபசு அன்னைக்கு அம்மனை வழிபட்டா திருமண வரம் கூடி வருங்கிறது நம்பிக்கை. அதோட திருமணமானவர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையும் மங்களகரமான வாழ்க்கை அமையும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். இந்த நாள்ல வழிபாடு செய்தா சிவன், விஷ்ணு, அம்பிகை 3 பேரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி நாள்ல தான் ஹயகிரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. அதனால ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வைணவர் தலங்கள்ல சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஆடி தபசு அன்னைக்கு வீட்டுல வழிபாடு செய்யறவங்க சிவப்பு நிற மலர்கள் போட்டு சிவபெருமான், அம்பிகை, பெருமாள் எல்லாரையும் மனதார வழிபடணும். அம்பிகைக்கு மாவிளக்கு போட்டு வழிபடுறது சிறப்பு. நான் இந்த கோயிலை பத்தி கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இதன் வரலாற, அங்கு நடக்கும் அதிசயங்களை விரிவா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. விரிவா வீடியோ போடுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.